நல்லா கிண்டி விட்டாச்சு. மூடி போட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுன்னா போதும், குழம்பாயிடும். அப்புறம் பையனுக்கு டிப்பனுக்கு கட்டி வச்சிடலாம். காப்பி வேற கொதிக்க கொதிக்க இருக்கு. இதை கொண்டு போய் கொடுத்து அந்த மனுஷன் வேற ஆடு ஆடுன்னு ஆடுவது. கொஞ்ச நேரம் காப்பி ஆறட்டும். வெளியே நிரஞ்சனுக்கு வேற தண்ணி காய வச்சேன், கடுக்கடுன்னு இருக்குன்னு. அடுப்பு எரியுதா என்னன்னு வேற தெரியல, போய் பார்க்க முடியல. அதை போய் பார்க்கணும். அதை பார்த்துட்டு வந்து இந்த காப்பியை கொண்டு போய் அந்த மனுஷனுக்கு கொடுப்போம்.
எனக்கு என்னமோ இந்த படுபாவி என்ன வேணும்னே கோத்து விட்டுருக்கான்னு தோணுது. இவன் எனக்கு சாதகமெல்லாம் பேசல, எனக்கு ஆப்பு வைக்கணும்னே பேசிட்டு இருக்கிறா. எனக்கு அப்படியே சப்போர்ட் பண்ணி பேசுற மாதிரி மொத்த செலவு என் தலையில கட்டிட்டாளே இவள. தூ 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 தூ.
என்னையா இன்னும் பல்லு விளக்க முடியலையா?
இந்தா விளக்கிட்டே இருக்கேம்மா.
சீக்கிரம் விளக்கியா, மணி ஆகி போச்சு. இன்னைக்கு துரை உங்க அண்ணனும் வேலைக்கு போகலையாம, வீட்டில் தான் நம்ம பஸ்க்கு தான் போய் ஆகணும். அந்த மனுஷனும் கூட்டிட்டு போக மாட்டேது. நேரங்கமா கிளம்பு.
ஆ இந்தா கிளம்புறேம்மா.
அடுப்பெரியுதா? நான் கூட அடுப்பெரியலையோன்னு நினச்சிட்டு ஓடி வந்தேன்.
அமைஞ்சு போச்சுமா, இப்பதாம்மா எரிச்சு விட்டேன்.
அப்படியாயா? சரி சரி சரி. தண்ணி கொதிச்சிருக்கும் நேரத்துக்கு நீ என்னன்னு பார்த்து எடுத்து ஊற்றி குழி. நான் உங்கள் அப்பாவுக்கு போய் இந்த காப்பி வேற வச்சிருந்தேன், ஆறி வேற போயிருச்சுன்னா அதுக்கு வாழ் வாழ்னு கத்துவது. நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன்.
சரிம்மா, நீங்க போங்க, நான் எடுத்து ஊத்திக்கிறேன்.
பார்த்து கையில் காலில் எதுவும் ஊற்றிக்க கூடாது. துண்டு அங்கே வச்சிருக்கேன், அதை எடுத்து பிடிச்சி ஊற்றணும் சரியா? உன்னால் ஊற்ற முடியலன்னா அம்மானு கூப்பிடு, நான் வந்து எடுத்து ஊற்றிடுறேன்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேம்மா, நீங்க போங்க.
ம் சரியா, வேறசா குளிச்சுட்டு ஓடியா. காப்பி ஆறி இருக்கும், அடுப்பே அமைச்சு விட்டு போவோம். எப்பயும் இந்நேரத்துக்குள்ள எந்திரிச்சிருப்பது, இன்னைக்கு இம்புட்டு நேரம்னு தெரியலையே.
படுபாவி பாதகத்தி ராத்திரி முழுக்க தூக்கம் இல்லாம பண்ணிவிட்டாளே. ஒரு புட்டு தூக்கம் இல்ல, இப்போ வரைக்கும் தூக்கமும் வர மாட்டேங்குது.
என்னங்க என்னங்க என்னங்க, மணி ஆகி போச்சு, இன்ன வரைக்கும் எந்திரிக்காம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நேரங்காலமா எந்திரிச்சு காப்பி வேணும் அது வேணும் இது வேணும்னு கேட்பீங்க. இன்னைக்கு ஒண்ணும் இல்லாம படுக்கையை விட்டு எந்திரிக்காம இருக்கீங்க.
நேத்து நீ பண்ணுன வேலைக்கு பைத்தியம் முடிச்சு தூக்கம் இல்லாம இருக்கிறேன். இப்பதான் ஒண்ணும் தெரியாதவங்க நடிக்கிறத பாரு.
என்னங்க எந்திரிங்க, இந்தாங்க காப்பியை குடிங்க. எம்புட்டு வேலை கிடக்குது, இப்படி படுத்துக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்குது? நேத்து வந்தவங்க மூஞ்சில எல்லாம் கரிய பூசணும்னு நானே எம்புட்டு பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்க எதை பத்தியும் யோசிக்காம இருக்கீங்க. உங்களோட மான மரியாதையை பத்தி நான் தான் கவலைப்படுறேன். உங்களுக்கு ஒரு துளி கூட கவலையே இல்ல.
ஏறு கம்முன்னு போயிரு.
கேருங்க, நான் சொல்லிவிட்டேன், இத்தனை நாள் வரைக்கும் என் புருஷனை பத்தி எனக்கு கவலை இல்லாம தான் இருந்துச்சு. ஆனா இனிமே என் புருஷனுக்காக மட்டும்தான் என் வாழ்க்கை. நேத்தே பாத்தீங்களா எங்க அக்காவை என்ன போடு போட்டேன்னு.
இவ உண்மையாலும் தான் பேசுறாளா இல்ல நல்லவ மாதிரி தான் நடிக்கிறாளா? ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே.
என்னமோ அவகிட்ட மட்டும்தான் பணம் இருக்கிற மாதிரியும், என்னமோ நம்ம அவகிட்ட தான் கையேந்திக்கிட்டு நிக்கிற மாதிரியும் என்ன பேச்சு பேசுறா. அவ மூஞ்சில கரிய பூசணுன்றதுக்காகவாது நீங்க செஞ்சே ஆகணுங்க. நம்ம புள்ளைக்கு முப்பது பவுனு நாற்பது பவுனு அந்த குடும்பத்துல உள்ளவங்க எல்லாரும் வாய் மேல கை வைக்கிற மாதிரி இந்த ஊரே அசந்து போற மாதிரி நீங்க சீர்சனத்தி செய்யணுங்க.
இவன் இந்த இடத்துல நின்னானா எனக்கு இப்பயே ஹார்ட் அட்டாக்கே வந்துரும் போல இருக்கு. ஏண்டி அம்மா, தயவு செஞ்சு இந்த காப்பி அந்த டேபிள்ல வச்சுட்டு நீ கொஞ்சம் போ.
என்னங்க நீங்க எம்பிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க எதை பத்தி யோசிக்காம என்ன போன்றீங்க?
கொஞ்ச நேரம் அந்த சைடு போ ஆத்தா, போ.
எங்க காப்பி ஆறிடும், குடிச்சிருங்க சரியா?
அது ஆறி போய் நாரி போனா கூட பரவாயில்ல, வச்சுட்டு போ.
காசுன்னு சொன்னாலே நீ இப்படித்தான் பைத்தியம் பிடிச்ச அலைவன்னு எனக்கு தெரியும் ஐயா. அதனாலதான் உன்னை எப்படி லாக் பண்ணணுமோ அப்படி லாக் பண்ணிட்டேன்.
இவ எனக்கு நல்லது பண்றாளா இல்ல உபத்திரத்தை தேடி குடுக்கறாளானே ஒண்ணும் விளங்கலையே. என்னமோ நடக்குது, ஆனா எனக்கு ஒண்ணும் விளங்கல.
என்ன வாச கூட்டல, வாச தெளிச்சு ஒரு கோலம் போடல, வீடு வாசல்லாம் திறக்காம அப்படியே கிடக்குது. என்ன பண்ணிட்டு இருக்கா இன்ன வரைக்கும்? தூங்கிட்டு தான் இருப்பா. இவளுக்கு தூங்குற தவிர வேற எந்த வேலையும் தெரியாது போல இருக்கே. இவளை வச்சுக்கிட்டு என்னதான் பண்றதோ போ. என்ன வச்சதெல்லாம் அப்படி அப்படியே இருக்குது. எங்க அம்மா சொன்ன மாதிரி சரியான சோம்பேறியா தான் இருப்பா போல இருக்கே. ஒரு வேலைக்கே லாக்கி இல்ல போல இருக்கு. காலையில வீடு கூட்டிட்டு ஒரு விளக்கு போட்டாலா ஒன்னும் இல்ல, அப்படி அப்படியே இருக்கு. சாமி படம்ல வாஞ்ச பூ அப்படியே இருக்குது. இதுல வேற எல்லா வேலையும் செஞ்சு தள்ளிடுற மாதிரி நீங்க வீட்டுக்கு வாங்க, நீங்க வீட்டுக்கே வர மாட்டேங்கிறீங்க, அந்த இது இந்த இதுன்றா. வீட்டுக்கு வரவனுக்கு ஒரு சாப்பாடு போடுறதுக்கு இந்த வீட்டுல ஆள் இல்ல. இப்படி இருந்துச்சுன்னா என்ன அண்டா வீட்டுக்கு வருவான்? ஹவுஸ் ஓனர் அண்ணா அப்பயும் சொன்னாங்க வீடு வாசல சுத்தமா வச்சுக்கணும்னு. இவளை வச்சுக்கிட்டு இருந்தா பத்தே நாள்ல வீட்டை விட்டு துரத்திடுவாரு போல இருக்கு. நான் சொல்லல இவ எப்படிதான் தூங்கிட்டு இருப்பான்னு. ஏய் சீதா,
மாமா,
ஏய் சீதா, என்ன ஆச்சு? முகமெல்லாம் கண்ணி போயிருக்கு, காய்ச்ச வேற அடிக்கிற மாதிரி இருக்கு.
நேத்து எங்க அப்பா அடிச்ச அடியில மூஞ்சி கண்ணி போனதோட கத்தி எடுத்து சுத்தினதுல எங்கிட்டோ விழுந்து வர்ணதுல காய்ச்ச வந்து கிடக்குறேன். இதை மட்டும் இவர்கிட்ட சொன்னா அவ்வளவுதான், உங்களுக்கு மந்திர கயிறு கட்டுறேன்னு தெரிஞ்சதுன்னா என் ஜோலியை ஒரே தான் முடிச்சிருவது. சொல்லாம மறைச்சிருவோம்.
ஏய் என்ன ஆச்சு திடீர்னு இவ்ளோ காய்ச்சல் அடிக்குது? எனக்கு ஒரு போன் பண்ணியாவது சொல்லிருக்கலாம்ல. ராத்திரி இவ்ளோ காய்ச்சலோட தான் இருந்தியா?
ஆமா மாமா.
ஏய் இந்த மாதிரி நேரத்துல கூட சொல்லாம உனக்கு என்ன அவ்வளவு வீம்பு? முந்தா நேத்து மட்டும் போன் அடிச்சுட்டே இருந்தல்ல, நேத்து போன் பண்ணிருக்கலாம்ல, நான் வந்திருப்பேன்ல.
எப்படியும் நீங்க வர மாட்டீங்க, என் மேல கோவமா இருப்பீங்கன்னு தான் நான் கூப்பிடல மாமா.
ஷோ, காய்ச்சல் வேற இப்படி அடிக்குது. ஏதோ ராத்திரி சாப்பிட்டியா என்ன?
இல்ல மாமா, எனக்கு எதுவுமே சமைக்க முடியல, அதனால ஒண்ணுமே சாப்பிடல.
லூசு, இப்படியா இருப்ப? ச்சே. சரி இரு, நான் உனக்கு காஃபி வச்சு எடுத்துட்டு வரவா, குடிக்கிறியா?
இல்ல ஒண்ணும் வேண்டாம் மாமா,
இங்க பாரு, இந்த மாதிரி நேரத்துல கொஞ்சம் காஃபி குடிச்சா நல்லா இருக்கும். அப்புறமேட்டுக்கு நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன், சரியா? படு, நான் அந்த உனக்கு காஃபி வச்சு எடுத்துட்டு வரேன்.
வேண்டாம் ஒண்ணும்.
இங்க பாரு, இந்த மாதிரி சூழ்நிலையில எல்லாம் விட்டுட்டு போற அளவுக்கு நான் ஒன்றும் மோசமானவெல்லாம் கிடையாது. ம், இரு, நான் உனக்கு காஃபி வச்சு எடுத்துட்டு வரேன்.
ம் சரி மாமா.
இது தெரியாம நான் வேற பெட்ஷீட் எல்லாம் தூக்கி வீசிவிட்டேன். தூங்கு, நான் வந்துடுறேன்.
ம் சரிங்க மாமா. என் மாமா ரொம்ப நல்லவர் தான். எனக்கு காய்ச்சல்னா கூட எவ்வளோ எனக்காக துடிக்கிறாரு. இவர் நல்லவரா இருக்காரு. ஆனா நான் தான் இவருக்கு ஏத்த மாதிரியே இல்லாம இருந்திருக்கேன்.
ம், டீ வைக்கிற குண்டா எங்க இருக்கு? இதுல இருக்கே. இதுல எல்லாமே ஊத்தி வச்சிட்டோம்னா காஃபி வேகமா ஆயிடும். ம், சக்கரை டப்பா ஆ இங்க இருக்கு. ம், சர்க்கரையோ உப்பான்னு பாத்துக்குவோம், இல்லைன்னா அவ பாவம். ம், ஆமா சர்க்கரை தான். ஓகே, இது இருக்கு. பால் ஃப்ரிட்ஜில் இருக்குல்ல. ம், ஓகே. கொஞ்சமா காஃபி தூள் போட்டுக்கலாம். ஆ, ரெடி. எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். நமக்கு அந்த அளவுக்கு வைக்க தெரியாது. வீட்டில் அம்மா கிட்ட சொல்லி வைக்கலாம், பட் இருந்தாலும் நம்மளே வச்சு கொடுப்போம். ம், கேஸ் ஆன் பண்ணியாச்சு. சரி, கொஞ்ச நேரம் ஆகட்டும். Hello sir, good morning. Hello, ah good morning Vetri, சொல்லுங்க சார். எனக்கு ஒரு ஒன் டே லீவ் வேணும் சார். ஒன் டே லீவா? என்ன சொல்றீங்க சார்? ஒய்ஃப்க்கு உடம்பு சரியில்லை, அதனால ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும். நாங்கள் வேற இப்போ தனியாக இருக்கனால பக்கத்துல இருந்து பாத்துக்கிறதுக்கு ஆள் இல்லை, நான் தான் இருந்து பாத்துக்கணும். அதனால தான் ஒரு ஒன் டே லீவ் வேணும் சார். அட, இன்னைக்கு நம்ம ஆபீஸ்ல உள்ளவங்களுக்கு என்னதான் ஆச்சுன்னு கேக்குறேன். சார் என்ன சொல்றீங்க? ஆல்ரெடி துரை அவங்களோட பையனுக்கு உடம்பு சரியில்லைன்னு லீவ் போட்டாரு. இப்போ நீங்க வேற லீவு. இப்படி ஆபீஸ்ல இருக்கிற ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு லீவு லீவுன்னு சொன்னா இன்னைக்கு நான் ஆபீஸ் இழுத்து மூட வேண்டியதான். சார் என்ன நம்பி வந்தவ சார், அவளை தனியால விட்டுட்டு வர முடியாது சார். இன்னைக்கு ஒன் டே மட்டும் லீவ் கொடுங்க சார், அது போதும் எனக்கு. நீங்க ஆல்ரெடி இப்படி ஒவ்வொருத்தரா லீவ் கேட்டுட்டு இருந்தா நான் ஆபீஸ் நடத்துறதா இழுத்து மூடுறதா? நீங்களே சொல்லுங்க பாப்போம். அதெல்லாம் லீவ் தர முடியாதுங்க. ஆபீஸ் வந்து சேருங்க வெற்றி, இதுக்கு மேல எதுவும் கேட்காதீங்க. சார் இன்னைக்கு ஒன் டே மட்டும் லீவ் கொடுங்க சார், பாவம் சார், அவளை காய்ச்சல்ல விட்டுட்டு வரவும் முடியாது. என்ன வெற்றி இப்படி பண்றீங்க? Sir please sir. Already last month நீங்க ஏகப்பட்ட லீவ் போட்டீங்க. போன வீக்கெல்லாம் குடும்ப பிரச்சனை, வீட்டுல பால் காய்ச்சல்னு சொல்லி அதுக்கும் லீவ் போட்டீங்க. இப்படி வாரம் வாரம் லீவ் லீவுன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா என்ன பண்றது? பேசாதுக்கு வேலையை விட்டு நின்னுறீங்களா?
பாவம், என்னாலதான் மாமாவுக்கு இவ்வளவும் பிரச்சனையும்.
சார் இதை நம்பி, இந்த வேலையை நம்பிதான் சார் என் குடும்பமே இருக்கு. இப்படி சொன்னா எப்படி சார்? ஒரு ஹாஃப் டேவாவது லீவ் கொடுங்க சார்.
மாமா நான் என்ன பாத்துக்கிறேன், நீங்க வேலைக்கு போங்க.
கம்மனு இரு ஒரு நிமிஷம். சார், ஒரு ஆஃப் டேவாவது லீவ் கொடுங்க சார்.
சொன்னாலும் விட மாட்டீங்க. இப்ப வேலைக்கு வந்தாலும் நீங்க ஒழுங்கா இங்க வேலையை கான்சென்ட்ரேட் பண்ணி செய்யவும் மாட்டீங்க. ஓகே, ஒன் டே தானே லீவ் எடுத்துக்கோங்க. ஆனா இதுக்கப்புறம் லீவுன்னு கேட்டு ஃபோன் பண்ணாதீங்க.
Thank you sir, thank you sir.
Okay bye.
ஏய், இப்ப எதுக்கு நீ பெட்டை விட்டு எந்திரிச்சு வந்த? உடம்பு முடியல, காய்ச்சல் வேற அனலா கொதிக்குது, கம்முனு போய் படுப்போ.
இல்ல, என்னால தானே உங்களுக்கு திட்டு இதெல்லாம்.
இதுல என்ன இருக்குது?
இல்ல, ஏற்கனவே என்னால தான் நீங்க வீட்டை விட்டு போய் அத்தனை நாள் லீவு. இப்ப எனக்கு காய்ச்சல்னால தான் இப்போ உங்களை வேலை விட்டே நிக்க சொல்றாங்க. எனக்கு சங்கட்டமா இருக்கு.
ஏய், இதெல்லாம் ஒன்றும் இல்ல. ஆபீஸ்ல லீவ் கேட்கும்போது இப்படி திட்டுறதெல்லாம் சகஜம்தான். இதெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்க முடியுமா?
சாரி மாமா, ரொம்ப ரொம்ப சாரி.
சாரி எல்லாம் ஒன்றும் வேண்டாம், போ, நீ முதல்ல போய் படு. காஃபி ஆயிருக்கும், நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ம் சரி மாமா.
சரி, போய் படு போ. என் பாசத்தால உன்னை மாத்த முடியுன்ற நம்பிக்கை வந்துருச்சு சீதா. நீ எப்படியும் திருந்தி என் அப்பா அம்மாவையும் ஏத்துப்ப. இன்ன வரைக்கும் துருவா குட்டி எந்திரிக்கல. எப்பயும் இப்படி எந்திரிக்காமல இருக்கவே மாட்டான் பையன். தடுப்பூசி போட்டது எதுவும் உடம்புக்கு சேரலையே என்னமோ தெரியலையே. ரூம்ல வேற பையனும் மருமவளும் ரெண்டு பேரும் இருக்காங்க. நம்ம இந்த நேரத்துல போய் கதவு தட்டினா எதுவும் தப்பா வேற எடுத்துக்குவாங்க. உம் பங்கஜம் என்ன பண்றாங்கன்னு தெரியலையே. சரி, பேரனை பார்க்கணும்னா அவங்கள கூப்பிட்டு என்ன ஏதுன்னு பார்க்க சொல்லி போய் பேரனை தூக்கிட்டு வருவோம்.
நேத்துலேருந்து பையன் எதுவும் சாப்பிடவும் மாட்டிக்கிறான். காய்ச்சல் அதிகமாக இருக்கோ என்னமோ தெரியல. இந்த பாலை கொஞ்சம் கலந்து கொடுப்போம். இதை குடிச்சா கொஞ்சம் வயிறு நிறைஞ்சா கூட கொஞ்சம் நல்லா இருக்கும் பையனுக்கு.
என்னம்மா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
துருவாவுக்கு காய்ச்சலுங்க, அதான் கொஞ்சம் பால் சூடு பண்ணி கொடுப்போன்னு தான் சூடு பண்ணிட்டு இருக்கேன்.
நானும் அதை தாம்மா சொல்லலான்னு வந்தேன். இன்னமும் துருவாவை பார்க்கலன்னு எனக்கே ஒரு மாதிரி இருக்குது. தினமும் பையன் துரு துருன்னு இங்கிட்டு அங்கிட்டும் ஓடிக்கிட்டு ஓடியாந்துக்கிட்டு இருப்பான், சிரிச்சுக்கிட்டு தாத்தா தாத்தா தாத்தான்னு. இன்னைக்கு பையன் இல்லைன்றது என்னமோ எனக்கு கையே இல்லாத மாதிரி இருக்கு.
உள்ள ரூம்ல தான் படுத்திருக்கான், போய் பார்க்க வேண்டியதானே?
இல்லம்மா, மருமவளும் பையனும் இருக்காங்க. இந்த நேரத்துல நம்ம போய் அங்க பார்க்கறது ஒரு மாதிரி சங்கட்டமா இருக்கும்ல, அதான் உங்களை கூட்டிட்டு போவோன்னு வந்தேன்.
இந்த பால் ஊற்றி எடுத்துக்கிட்டேன், வாங்க போவோம்.
காய்ச்சல் இப்பதான் வருது போலமா, கொதிக்குது பயலுக்கு.
ஆமாங்க, சங்கட்டமா இருக்கு. மூணு ஊசி எப்படி குத்துனாங்க பாத்தீங்களா?
காலெல்லாம் வீங்கி போய் இருக்குது. ஐஸ் கட்டி எதுவும் வச்சு ஒத்தரம் கொடுப்போமா?
அதெல்லாம் கொடுத்துட்டேங்க. அப்படியும் இன்னும் வீக்கம் வத்தல பையனுக்கு.
இன்னும் கொஞ்ச நேரம் பார்ப்போம். காய்ச்சல் எதுவும் குறையலன்னு வச்சுக்கோ, ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போயிருவோம்.
ஏங்க, அதுக்கு தான் மருந்தெல்லாம் கொடுத்துருக்காங்கல்ல, கொஞ்ச நேரம் ஆகட்டும், கொடுக்கலாம்.
ச்சே, எப்பயும் துரு துருன்னு இருப்பான். இந்த தடுப்பூசி போடுற நாள் மட்டும் பையன் இப்படி அமைதியா இருக்கிறது எனக்கு என்னமோ சங்கட்டமா இருக்கு.
சரி விடுங்க, எல்லாம் நம்ம பையனோட நல்லதுக்காக தானே.
உடம்பு நல்லா இருந்தா ஒரு எட்டு இங்க இருக்கிறது இல்ல, தாத்தா தாத்தான்னு தாத்தா கிட்டயே இருக்கிறது.
துரை மருமவளே,
மா வாங்கம்மா, கதவு திறந்தா இருக்கு.
என்னையா காய்ச்சல் எதுவும் குறைஞ்சிருக்கா என்ன? காலெல்லாம் என்ன இன்னும் கொதி கொதிக்குது.
எங்க நவருமா அந்த சைடு. துர்வா குட்டி, தாத்தா வந்திருக்கண்டா, எந்திரிங்க. துர்வா, தாத்தா வந்திருக்கண்டாம்மா, இங்க பாருங்க தாத்தாவ. ஐயோ, காய்ச்ச நெருப்பா கொதிக்குது.
தடுப்பூசி போட்டா அப்படிதானங்க இருக்கும்.
நம்மளே கொஞ்சம் காய்ச்சனா கூட தாங்க மாட்டோம், பையன் எப்படிதான் தாங்குறானோ.
சரி விடுங்க, என்ன பண்றது, இதெல்லாம் தாங்கி தானே ஆகணும்.
பையன் துரு துருன்னு இருப்பாமா, அப்படி படுத்திருக்கிறத பார்க்கதான் எனக்கு சங்கட்டமா இருக்குது.
சரி, இந்த பால் கொண்டு வந்திருக்குல்ல, அந்த பாலை குடிக்கட்டும், அப்புறம் எதுவும் பார்த்துக்கலாம். எம்மாடி, காய்ச்சலுக்கு ம வந்தால் மருந்து ஊற்ற சொன்னாங்களே, ஊத்துனியா?
இல்லத்த, இனிமேதான் ஊத்தணும்.
சரி, இந்த பாலை கொஞ்சம் குடிச்சோனையும் அந்த மருந்தை ஊற்றி விடுமா. பையன் துவண்டு போயிட்டான் ஒரே நாளில், உடம்பெல்லாம் இழைச்சி போன மாதிரி இருக்கு.
ம் சரிங்க அத்தை. சரி, அப்பாயி பால் கலந்துட்டு வந்திருக்காங்க, கொஞ்சோண்டு பால் குடிங்க. தாத்தா தாண்டி. ஐயோ, காலு எப்படி வீங்கி இருக்குன்னு பாருங்க, வலியே தாங்க மாட்டானே. சுப்பா.
ஊசி போட்டுட்டு வந்தப்பெல்லாம் நல்லாதான்ப்பா விளையாண்டுட்டு சந்தோஷமா இருந்தான். இப்பதான் காய்ச்சல் வந்துருச்சு.
சரி இந்தாங்க, இந்த பாலை குடிக்கட்டும், அதுக்கப்புறமேட்டு கொஞ்ச நேரம் வெளியே வைப்போம்.
ம் சரிம்மா. சரி படுங்க.
சரி நவருங்க, இந்த பாலை குடிக்கட்டும். குடிங்க தங்கம். அப்படியே
அம்மா நீங்க போங்க, நான் கொடுத்துக்கிறேன்.
வேலைக்கு போலையாயா?
இல்லம்மா, துருவாக்கு உடம்பு சரியில்லை. இந்த நேரத்துல வேலைக்கு போய் நான் என்ன பண்ண போறேன்? சம்பாதிக்கிறதே பிள்ளைங்களுக்கு தான். அதுங்களுக்கே உடம்பு சரியில்லைன்னும் போது அப்படி கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு என்ன வரப்போகுது? இன்னைக்கு ஒரு நாள் இருக்கிறேன், நாளைக்கு போய்க்கிறேன்.
ம் சரிப்பா, சரி பார்த்துக்கோங்க. ஏதாவது ஒன்றுனா கூப்பிடுங்க, வெளியே தான் இருக்கேன்.
ஆ சரிம்மா.
சின்ன பொண்ணு அழாத, ஒன்றும் இல்லை, சரியா?
ம் சரிங்க அத்தை. துருவாவை பாத்துக்கங்கய்யா, ஏதாவது ஒண்ணுன்னா கூப்பிடுங்க. ஆ
ம் சரிப்பா, நீங்க போங்க.
பாவங்க மாமா, எப்பயும் துருவா இல்லாம இருக்கவே மாட்டாரு. இன்னைக்கு தடுப்பூசி போடவும் காய்ச்ச வரவும் அவரும் மனசே இல்லாம இருக்காரு.
ம் அப்பாவும் இன்னைக்கு வேலைக்கு போகல போல இருக்கு.
ஒருத்தனால பாருங்களே, யாராலையுமே எதுவுமே செய்ய முடியல.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.